அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH, நான் உங்களுக்காக பி எம் ஜவஹர். இந்த பேக் ஸ்பேஸ் அமுக்கும் பொழுது சில பிரச்சனை ஆயிருக்கு நம்மளுடைய நண்பர் ஒருத்தவங்களுக்கு. இதே ஒரு ப்ராப்ளம் வந்து இப்போ backspace அமுக்கும் பொழுது பார்த்தோம்னா ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு வாட்டி அமுக்குற மாதிரி ஒரு இஷ்யூ ஒன்று இருந்துச்சு. அந்த இஷ்யூ எப்படி இருந்தது, அதை எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணோம் அப்படிங்கிறதான் இந்த அப்டேட்டு. இப்போ backspace மட்டும் கிடையாது, இது ஒரு ஸ்டாராக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஆஷாக இருக்கட்டும், அந்த எந்த ஒரு ஒரு ஸ்டார் பட்டன் அமுக்குனா கண்டினியூவாக போகும். ஆனால் இவங்களுக்கு வந்து கண்டினியூவாக போகலை. அந்த இஷ்யூ எப்படி வந்துச்சு, ஏதோ அவங்க வந்து செட்டிங்ஸ் ஏதோ செய்யும்போது மாறிடுச்சு. அதுதான் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுறோக்கோம், அதை வந்து சரி பண்ணுறோக்கோம். இப்போ வேர்டில் நீங்கள் வேறு ஏதாவது டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் எதேனும் ஒரு டைப் பண்ணிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு அண்டர்லைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புள்ளி வச்சுட்டே போகிறோம்னா ஒரு நீட்டாக ஒரு அண்டர்லைன் வரும். அது மாதிரி அவங்களுக்கு வரல, ஒவ்வொரு முறையும் அமுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அது முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி அந்த இஷ்யூ இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போ வந்து backspace அமுக்குனா இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இது மாதிரி நம்ம டைப் பண்ணிருக்கோம். இப்போ backspace அமுக்கும் பொழுது என்ன ஆயிடுது, இப்போ ஒன்று ஒரு வாட்டியும் நம்ம அமுக்குனாதான் அது வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இது எங்கே இந்த செட்டிங்ஸ் ஆக்சுவலாக எந்த இடத்துல இருந்துச்சு, எந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறதான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி சரி பண்ணுறதா பார்க்க போகிறோம். இப்போ இவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது windows ten வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த windows டென்னில் எப்படி நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கண்ட்ரோல் பேனல் இதை வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஓகேவா? இந்த கண்ட்ரோல் பேனல் இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு easy to access, easy of access அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த வந்து போய் கிளிக் பண்ணணும். ஈஸி ஆஃப் அக்சஸ் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி உங்களுடைய அப்டேட் முதல்ல நல்லா இருக்கா, கரெக்டாக அப்டேட்ல இருக்கான்னு பார்த்துக்கணும். விண்டோஸ் வந்து அப் டு டேட்ல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகே, இது வந்து கிளியராக இருக்குது. சில பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னா இந்த டிவைசஸ்க்கு போயிடுவாங்க. டிவைசஸ்ல போயிட்டு இதுல இருக்கக்கூடிய கீபோர்டில் போயிட்டு இந்த டைப்பிங் மெத்தடில் போய் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதுல எந்த விதமான ஒரு இதுவும் வரல. இதுலேருந்து நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம் ட்ரை பண்ணி பார்த்தோம் எந்த ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ்லாம் ஒன்றும் வரல. ஓகேவா? இப்போ இதனுடைய ஆக்சுவலாக எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஈஸி ஆஃப் ஆக்சஸ் இந்த இடத்துக்கு போயிட்டு இதை போய் கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியதை வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இங்கே கீபோர்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டும். இங்கே கீபோர்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த கீபோர்டை போய் கிளிக் பண்ணுங்க. இந்த கீபோர்டை கிளிக் பண்ணிட்டு யூஸ் ஸ்டிக்ஸ் கீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுக்கு கீழே அப்படியே நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஃபில்டர் கீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த இடத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணுறோம். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வேர்டில் இப்போ போய் எரேஸ் பண்ணி பார்க்குறோம். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு வாட்டி நம்ம வந்து backspace அமுக்கிட்டே இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து போகுது, ஆட்டோமேட்டிக்காக போகுது. எந்த ஒரு லெட்டரை நீங்கள் ஒரு வாட்டி அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணாலே அப்படியே கண்டினியூ ஆகிடும். அதே போல் நீங்கள் ஒரு ஸ்டார், இப்போ வந்து ஒரு ஸ்டார் ஒன்று போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் அமுக்கணும்னா கண்டினியூவாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இதுக்கான வந்து டிப்ஸு. இது போல மேலும் பல டிப்ஸ் வந்து பார்ப்போம். நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.